பண்ணி வச்சிருக்க?
என்னது என்ன பண்ணி வச்சிருக்க?
என்னமோ உட்காந்து கிள்ளிக்கிட்டு இருக்கியே.
This is puthina. புதினா வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டனே, மறந்தே போயிட்டேன் நான். அதுவும் நம்ம வீட்டில் கேஸ் காலி ஆயிடுச்சுல, சரி அது சாப்பாடு மேலே போல, வீட்டில் எதுவும் சமைக்கிற வேலை இல்லை, ஜாலியாக இருப்போமே சொல்லிட்டு 2 நாள் ரெஸ்ட் இருந்தாச்சு. காலையில ஸ்கூல் லீவா விடுவாங்கன்னு பார்த்தா ஸ்கூல் வச்சுட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம புதினா எடுத்து பார்த்தா இந்த டேமேஜ் பீஸ் மாதிரி இப்படி கிடக்குது. இதுதான் நமக்கு தேறிச்சு. இதுதான் 3 கட்ட புதினா இவ்வளவுதான் வந்தது. இதை பாருங்க குப்பை.
அது நீ அப்பவே சீவேந்தினா ஃபுல்லாக கிடச்சிருக்குமா?
அப்ப நம்ம கிள்ளி வச்சிருந்தா கூட அது வந்து கெட்டுதான் போயிருக்கும். புதினா கிள்ளி வச்சுட்டா கெடாதுன்ட்டு யாரு சொன்னா? இப்ப கவர்ல எடுத்து பார்த்தா பாதி கெட்டு போயிருக்கும். இன்னைக்கு சாப்பாடே அதுதான், புதினா போட்டுதான் கலரி கொடுக்க போறேன்.
எப்படி இருக்க போதோ.
நல்லாதான் இருக்கும் சாப்பிட்டு. மழையில நீச்சல் அடிச்சுக்கிட்டே போயிட்டு ஸ்கூல் போயிட்டு வந்தான். யாருக்கெல்லாம் இன்னைக்கு ஸ்கூல் போகணும் இல்ல போகக்கூடாதுன்ட்டு ஃபீல் பண்றீங்க, கமெண்ட் பண்ணுங்க.